முதுநிலை நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டது குறித்து Congress தலைவர்கள் Rahul Gandhi மற்றும் பிரியங்கா காந்தி ஆகியோர் விமர்சித்துள்ளனர். Rahul Gandhi வெளியிட்டிருக்கும் பதிவில், தற்போது நீட் முதுநிலை தேர்வு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில் கல்வி அமைப்பு முழுமையாக சீரழிக்கப்பட்டதற்கு மற்றொரு சரியான எடுத்துக்காட்டு. பாஜக ஆட்சி காலத்தில் மாணவர்கள் படிக்க கட்டாயப்படுத்தப்படவில்லை, மாறாக தங்களின் எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ள அரசுடன் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு முறையும் அமைதியாக வேடிக்கை பார்க்கும் மோடி இந்த முறை வினாத்தாள் கசிவு மற்றும் கல்வித்துறை மாஃபியா விவகாரத்தில் எதையும் செய்ய முடியாமல் தவிக்கிறார். நரேந்திர மோடியின் தகுதியற்ற ஆட்சி மாணவர்களின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்த நாட்டின் எதிர்காலத்தை நாம் கட்டாயம் காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பிரியங்கா காந்தி வெளியிட்டிருக்கும் பதிவில், பாஜக அரசால் ஒரு தேர்வை கூட நியாயமான முறையில் நடத்த முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இன்றைக்கு இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய தடையாக பாஜக அரசு மாறியுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.